Hello friends, welcome back to our channel. Seventy ninth Independence Day எவ்வளோ கிராண்டாக பாண்டிச்சேரியில் செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீனியர் அண்ட் ஜூனியர் எல்லாருமே பரேட் பண்ணி பயங்கரமாக கலக்கிட்டாங்க. அந்த வீடியோவை முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
முதலமைச்சர் அவர் தம் பொற்கரங்களால் தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதம் இசைக்கப்படும். அப்பொழுது அனைவரும் எழுந்து நின்று உயர் மரியாதை செலுத்த அன்போடு வேண்டுகின்றோம். இதோ நிகழ்ச்சி அரங்கிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்.
எழுந்து நிற்க சொன்னாங்க, நிற்கிறாங்க.
நம் தேசத்தின் விடுதலை, இதை போற்றி பாதுகாக்க வேண்டும். விடுதலை குறித்த விழிப்புணர்வை இக்கால தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனெனில் விடுதலைக்காக தியாகிகள் செய்த தியாகங்கள் எண்ணிலடங்கா. விடுதலைக்காக தம் உடைமைகளை இழந்து, உறவுகளை இழந்து, தம் உயிரையும் இழந்தவர்கள் பலர். நாம் இன்று விடுதலை காற்றை உணர அவர்கள் இன்னல்கள் பல கண்டனர். அன்பின் வழியே, அமைதியின் நிலையில் வளங்களை வளர்த்து நாட்டை உயர்த்தி பெற்ற விடுதலையை பேணி காப்பது நம் கடமை என இளம் சமுதாயத்தினருக்கு உணர்த்த வேண்டும். இவ்விடுதலையை போற்றி பாதுகாக்கும் உறுதி ஏற்பு விழாவாக அமைந்ததே இந்திய விடுதலை நாள் விழா. இவ்விழாவில் பல்வேறு படையினரின் ஏற்றமிகு எழுச்சி அணிவகுப்பு அணி அணியாய் ஆற்றலுடன் வீரர்கள் வீர நடையிட்டு இதோ நம் கண்முன்னே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அனுதினமும் நாம் சுவாசிக்கும் காற்று சுதந்திரத்தின் பரிசு. அனுபவிக்கும் சூரிய ஒளியும் சுதந்திரத்தின் சின்னம். இந்த சேர்ந்த கலைக்குழுவினர்களும் இதோ அரங்கை நோக்கி வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வராங்களா பாப்பா?
அவர்களைத் தொடர்ந்து இந்திய reserve battalion.
India Reserve Battalion.
அவர்களைத் தொடர்ந்து காவலர் இசைக்குழுவினர்.
Police Band Puducherry.
இப்படியே எடுத்துக்கோ.
அவர்களைத் தொடர்ந்து அணிவகுத்து வருபவர்கள் காவல் படை ஆண்கள் பிரிவு.
Civil Police Men.
அடுத்ததாக காவல் படை பெண்கள் பிரிவு.
Civil Police Women.
அவர்களைத் தொடர்ந்து காவல் கமாண்டோ ஆண்கள் பிரிவு.
Police Commando Men.
அடுத்ததாக காவல் கமாண்ட் காவலர் கமாண்டோ பெண்கள் பிரிவு.
Police Commando Women.
அவர்களைத் தொடர்ந்து ஊர்காவல் படை ஆண்கள் பிரிவு.
Home Guard Men.
அடுத்ததாக அணிவகுத்து வருபவர்கள் ஊர்காவல் படை பெண்கள் பிரிவு.
Home Guard Women.
அவர்களைத் தொடர்ந்து தீயணைப்பு தீயணைப்பு துறையினர்.
Fire Service.
அவர்களைத் தொடர்ந்து முன்னாள் இராணுவத்தினர்.
Ex-Serviceman Puducherry.
ஏன் அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு?
அவர்களைத் தொடர்ந்து தேசிய மாணவர் படையின் முதுநிலை தரைப்படை ஆண்கள் பிரிவு.
N C C Senior Division Boys Army. Navy.
அடுத்ததாக தேசிய மாணவர் படையின் முதுநிலை விமானப்படை. அவர்களைத் தொடர்ந்து தேசிய மாணவர் படையின் முதுநிலை தரைப்படை பெண்கள் பிரிவு.
N C C Senior Wing Girls Army.
அடுத்ததாக தேசிய மாணவர் படையின் முதுநிலை கடற்படை பெண்கள் பிரிவு.
N C C Senior Wing Girls Navy.
அவர்களைத் தொடர் முதுநிலை விமானப்படை பெண்கள் பிரிவு.
N C C Senior Wing Girls Air Force.
இருக்கிறார்கள்.
N C C Junior Division Boys Army, Navy and Air Force combined.
அவர்களைத் தொடர்ந்து தேசிய மாணவர் படையின் இளநிலை பெண்கள் தரைப்படை, கடற்படை, விமானப்படை கூட்டாக தற்பொழுது அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
N C C Junior Wing Girls Army and Air Force combined.
அவர்களைத் தொடர்ந்து சாரணர்கள்.
Scout.
சாண சாரணர்களின் அணிவகுப்பை தொடர்
National Service Scheme Boys Team.
நம்ம ஸ்கவுட்ஸ் தானே
அவர்களைத் தொடர்ந்து நாட்டு நலப்பணி திட்டத்தின் பெண்கள் பிரிவு.
வராங்க.
N S S Girls. Community Service Scheme C S S Girls.
அவர்களைத் தொடர்ந்து சிறுவர் சாலை போக்குவரத்து அணி.
Children Traffic Cop, C T C Boys.
அவர்களைத் தொடர்ந்து சிறுமியர் சாலை போக்குவரத்து அணி.
Children Traffic Cop, C T C Girls.
அடுத்ததாக பள்ளி மாணவர் புதுச்சேரி இந்திரா நகர் இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு.
Indira Gandhi Government Higher Secondary School, Indira Nagar, Puducherry.
அவர்களைத் தொடர்ந்து வ உ சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி.
V O C Government Higher Secondary School, Puducherry.
அடுத்ததாக ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி, காரமணிக்குப்பம், புதுச்சேரி.
கவர்மெண்ட் ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் தான் private school.
Jeevanandam Government Higher Secondary School, Karamanikuppam, Puducherry.
Nagar school first, அதுக்கப்புறம்
மேல்நிலைப் பள்ளி, புதுச்சேரி.
பாய்ஸ் ஸ்கூல், அதுக்கப்புறம் திருவள்ளுவர், அதெல்லாம் கேர்ள்ஸ் ஸ்கூல் அதுலேயே.
Tamil Thendral Thiruvika Government High School, Puducherry.
ஆமாக்கா, வெயில் இவ்வளோ நேரம் நின்று நின்றதே டயர்டாயிரும்.
A S N Government High School, Mudaliarpet, Puducherry.
ஏ போட்டுக்கு எங்க
அவர்களைத் தொடர்ந்து திருவள்ளுவர் அரசு மேல்நிலைப் பள்ளி, புதுச்சேரி.
திருவள்ளுவர் ஸ்கூல் தான் எங்க ஸ்கூல். அதுல தான் நான் பரேட் பண்ணேன்.
Thiruvalluvar Government Girls Higher Secondary School, Puducherry.
முடிஞ்சிடும். கவர்மெண்ட் ஸ்கூல் வந்துச்சுன்னா அடுத்து பிரைவேட் ஸ்கூல் யார் யார் தான் வராங்கன்னு பார்ப்போம் இருக்கலாம்.
அவர்களைத் தொடர்ந்து அணிவகுத்து வருபவர்கள் அன்னை சிவகாமி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, முதலியார்பேட்டை, புதுச்சேரி.
கேர்ள்ஸ்
Annai Sivakami Government Girls Higher Secondary.
அவர்களைத் தொடர்ந்து சுப்பிரமணிய பாரதியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, புதுச்சேரி.
Subramania Bharathiar Government Girls Higher Secondary School, Puducherry.
வருபவர்கள் பி எம் ஸ்ரீ சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, Muthialpet, Puducherry.
Chinnatha Government Girls Higher Secondary School, Muthialpet, Puducherry.
Reddiarpalayam, Puducherry.
Presidency Higher Secondary School, Reddiarpalayam, Puducherry, Boys Team. Amalorpavam Higher Secondary School, Walterbet, Puducherry, Boys Team.
அவர்களைத் தொடர்ந்து அணிவகுத்து வருபவர்கள் புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளி, சாரதாம்பாள் நகர், புதுச்சேரி, ஆண்கள் பிரிவு.
Saint Patrick Senior Secondary School, Saradambal Nagar, Puducherry, Boys Team.
Petit seminar மேல்நிலைப் பள்ளி, புதுச்சேரி, ஆண்கள் பிரிவு.
Petit Seminar Boys Higher Secondary School, Puducherry.
அவர்களைத் தொடர்ந்து வித்யாபவன் மேல்நிலைப் பள்ளி, தேங்காய்த்திட்டு, புதுச்சேரி, ஆண்கள் பிரிவு.
ஃபஸ்ட்டில் இருக்கிற பையனுக்கு மயக்கம் வருதுன்னு நினைக்கிறேன்.
அவர்களைத் தொடர்ந்து அவர்களைத் தொடர்ந்து அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி, வாண்டர்பேட், புதுச்சேரி, பெண்கள் பிரிவு.
School, Wanderpet, Puducherry, Girls Team. Presidency Higher Secondary School, Reddiarpalayam, Puducherry, Girls Team.
அவர்களைத் தொடர்ந்து புனித பேட்ரிக் முதுநிலை பள்ளி, சாரதாம்பாள் நகர், புதுச்சேரி பெண்கள் பிரிவு.
Saint Patrick Senior Secondary School, Saradambal Nagar, Puducherry, Girls Team.
அணிவகுப்பின் நிறைவாக அணிவகுத்து வருபவர்கள் ஸ்ரீ பாரத் வித்யாசிரம், அகரம், புதுச்சேரி பெண்கள் பிரிவு.
Finally, Sri Bharat Vidyashram, Agaram, Puducherry Girls Team. நிறைவு இசை முழக்கத்தோடு படைப்பெண்களின் அணிவகுப்பு நிறைவு பெறுகின்றது. அடுத்ததாக இப்பொழுது அரங்கை வண்ணமயமாக நிறைவு செய்ய புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பாக பல்வேறு மாநிலங்களின் கலை குழுவினர்கள் அரங்கை நோக்கி அணிவகுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். புதுச்சேரி கலை விழாவில் பங்கேற்பதற்காக வருகை புரிந்திருக்கும் மேலான கலைக்குழுவினர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.